ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் மெயின்லேயே இந்த வீடு வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தோம்னா போர் வசதியோடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு ரெண்டு போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூம் வீடு வந்துட்டு ஒரு போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக மூணு போர்ஷன் இருக்கிற ஒரு பில்டிங் இது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மூணு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. நாலு இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. நாலு டூ வீலர் வந்துட்டு நாலு டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.